வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் வந்து மூணு விதமான மனிதர்களை நம்ம பார்க்கலாம். அதில் ஒருத்தர் பார்த்திங்கன்னா தேவகணம். தேவகணம்னா இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க, கடவுளுடைய வழிபாடு செய்கிறவங்க. இவங்களுக்கு வந்து கடவுளே இல்லைன்னு கூட சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் இவங்க வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். இவங்களுடைய மனம் எப்போதுமே வந்து ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி போயிட்டுருக்கும். சொல்லப்போனால் சமூக சேவை, பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும், ஜனங்களுக்கு நல்லது பண்ணணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து துக்கமும் சந்தோஷமும் ஒரே மாதிரியாகவே இருக்கும். இவங்க எந்த வகையிலையும் பார்த்திங்கன்னா இது துக்கமாக இருந்தாலும் அழமாட்டாங்க, சந்தோஷமாக இருந்தாலும் ரொம்ப சிரிச்சுட்டு ஆர்ப்பாட்டமும் பண்ணிகிட்ருப்பாங்க, ப பண்ணிகிட்ருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான நபர்கள் வந்து தேவகணம் கொண்டவர்கள். இந்த தேவகணம் கொண்ட மனிதர்கள் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. நீங்கள் குடும்பமான வரைக்கும் பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து கடவுளுடைய சக்தி அவங்களுக்குள்ளேயே இருக்கும். சில விஷயங்களை முன்கூட்டியே அறியக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சித்தர்கள், ஞானிகள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த தேவகணத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மனுஷகணம். இந்த மனுஷகணம் உள்ளவங்க வந்து எதையுமே ரொம்ப சீக்கிரம் உணர்ந்து அதை அந்த ஃபீலிங்கை வந்து வெளியில் கொண்டு வரக்கூடியவர்கள். அது சிரிப்பு வந்தால் உடனே சிரிச்சிடுவாங்க, அழுகை வந்தால் அழுதுடுவாங்க, திட்டணுன்னா திட்டிடுவாங்க. இவங்களுடைய மனம் வந்து எதுலேயுமே வந்து ரொம்பவும் ஒன்றி போகாது. ரொம்ப ஃபீலிங்கும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சந்தோஷமும் பட மாட்டாங்க. ஒரு மீடியம் கேட்டகரியில் இருப்பாங்க. இவங்க தான் மனுஷகணம் உள்ளவர்கள். இவங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம், ஜோதிடம், சாஸ்திரம்லாம் பலிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து எந்த ரூட்டில் வேணாலும் இவங்க போகலாம். நல்லது பண்ணிவிட்டு நல்ல விதமாக பரிகாரம் பண்ணிக்கிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான முயற்சி எடுத்து சந்தோஷமாகவும் இருக்க முடியும். அதே சமயத்தில் வந்து இல்லை தப்பு பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டு மற்றவங்க ரூட்டில் மற்றவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கெட்ட ரூட்டில் போனாலும் போகலாம். இவங்க வந்து மனுஷங்கண்ண உள்ளவர்கள். இவங்களுக்கு தான் இந்த பரிகாரங்கள், ஜோதிடம், சாஸ்திரங்கள் வந்து தேவைப்படும். இவர்களுக்கு தான் பலிக்கும் சொல்லப்போனால். அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கேட்டகரி ராட்சசகணம்னு சொல்லுவாங்க. ராட்சசகணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களை எந்த வகையிலும் திருத்தவே முடியாது. சொல்லப்போனால் நிறைய கிரிமினல்ஸு, கெட்டவங்க, கெட்ட ரூட்டில் இருக்கிறவங்க, அடம் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த மூணாவது கேட்டகரியில் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அடிமைத்தனம். அடிமைத்தனம்னா இவங்க அடிமையாக தான் இருப்பாங்க, யாருக்கிட்டையாவது ஒன்றி இருப்பாங்க. சரிங்களா? சொல்லப்போனால் வந்து இப்போ சில படங்கள்லாம் பார்க்கலாம் நீங்கள். ஒரு ரவுடி இருக்காருன்னா ஒரு கூட நிறைய பேர் வந்து அடியாளுங்களாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க அடி வாங்கியே அவங்க லைஃப் முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி உள்ளவர்கள். இன்னும் சில பேர் லேபர்ஸ், அவங்களுக்கு வந்து பிழைக்கிறதுக்கு வழி தெரிஞ்சால் கூட அவங்க அதுக்கான முயற்சியிலே ஈடுபட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து லேபர் ஒர்க்கு, எனக்கு இவ்வளோ போதும், டெய்லி எனக்கு இது கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சதை மட்டுமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு கிடைச்ச வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கு கிடைக்கலன்னா அதை அடித்து பிடுங்கிறதுக்கும் அவங்க ரெடியாக இருப்பாங்க.
இந்த மாதிரி வந்து வாழக்கூடியவர்கள் ராட்சச குணம் கொண்டவர்கள். இவர்களுக்கும் பரிகாரம் பூஜைகள் எதுவுமே ஒத்து வராது. ஏன்னா இவங்கள இவங்க வந்து எதுலேயுமே ஒத்து வர மாட்டாங்க. இவங்க வந்து அதை நம்பவும் மாட்டாங்க. கடவுள் இல்லைம்பாங்க, சாமி இல்லைம்பாங்க. எதுக்குமே ஒத்து வராத ஒரு நபர்கள், மனிதர்கள். இவங்க வந்து ராட்சச குணம் கொண்டவர்கள். இந்த மாதிரி மூன்று விதமான மனிதர்களோடு தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் எந்த மாதிரி வாழ்ந்துட்டுருக்கீங்க? பட் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக மாற்றி அமைக்க முடியுமா? சந்தோஷமாக வாழ்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட முடியுமா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், போதும். நீங்கள் அடுத்தவங்களை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. யார் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு கடவுள் என்ன கொடுக்கணுங்கிறது கடவுளுக்கு தெரியும். நீங்கள் யாருடைய சந்தோஷத்தையும் கெடுக்காமல் பட் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் வந்து இந்த உலகத்தில் புனிதமான விஷயம். நீங்கள் நல்லது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் நல்லவங்களாக இருந்தாலே அது பெரிய நல்லது. நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஆனால் யாருடைய சந்தோஷத்தையும் யாருடைய மகிழ்ச்சியையும் எந்த ஒரு ஜீவராசியும் அதனுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்துடாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான முயற்சி ஈடுபடுங்க. கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக உண்டு. அது எந்த மதத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, எல்லா மதத்துலேயும் கடவுள் இருக்கார். எல்லா மதங்கள்லேயும் ஒரு நல்ல விஷயங்களை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.